டே கருவாயா, கருவாயா, என் கருப்பு குட்டி கொஞ்சம் வெளியே வாடி கருவாயா.
என்னனே என்னைய தேடி வீட்டுக்கு வந்திருக்கிற? ஆச்சரியமா இருக்குதே. ஆமா என்ன விஷயம்? ஏதாவது சாப்பிட கிப்பிட வேணுமா? என் வீட்லயே பழசா கிடக்குது, ஒரு தட்டை எடுத்துட்டு வரேன், நாய்க்கு போற தட்டை அதுல போற எடுத்து தின்னுக்க.
என் கருப்பு குட்டி, உனக்கு எப்போ விளாட்டு மட்டும் குறையாதுடி. சரி சரி, எங்க வீட்டில் ஒருத்தருக்கு தவசம்டா, அதுக்கு சாப்பாடு ஆக்கியிருக்கோம், நீ வந்து ஒரு ரூபா சாப்பிட்டு போ. வா கருவாயா, உனக்காக காளான் பிரியாணிலாம் செஞ்சு வச்சிருக்கிறேன், வாப்பா வீட்டுக்கு.
ஏய் ஏ அண்ணா, தடி அண்ணா, நானும் வரேன்னா எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது. காளான் பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லைன்னா நானும் வரேன், நானும் வரேன், நானும் வரேன். ஏ குட்டி கருவாயா, கொஞ்சம் போடுறா, சோறுனா நாக்க தொங்க போட்டுருவேன்.
நீங்க ரெண்டு பேருமே தாராளமா வாங்க, என் வீட்டில் நல்லா மனசார சாப்பிட்டு போங்க. உங்களுக்கு தான் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்குமே. இன்னைக்கு நல்லா வகை வகையா செஞ்சு வச்சிருக்கிறேன், வந்து சாப்பிடுங்கப்பா. கருவாயா நல்லா சாப்பிட்றா, காளான் பிரியாணி நல்லா வகை வகையா இருக்கு, நல்லா சாப்பிடு. என்ன
ஒரே ஒரு காளான் பிரியாணி மட்டும் தான் இருக்குது, இதுல வகை வகையா செஞ்சு வச்சுக்க இந்த தடியன்னு சொல்லிச்சு, ஏன்னு அப்படி சொல்ற? தடியனே, என்னனே பிரியாணி கொஞ்சம் கசக்குற மாதிரியே இருக்குது, என்னத்தையும் கூட போட்டு விட்டியா? கசக்குதுனே பிரியாணியே.
என்னடா கருவாயா இப்படி சொல்லிவிட்ட? காலைல இருந்து பல்லு கூட விளக்காம ரெண்டு நாளா குளிக்காம உனக்காக அந்த பிரியாணியை தயார் பண்ணியிருக்கிறேன், நீ என்னமோ பொசுக்குன்னு நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்ட. நல்லா தான் இருக்கும் தின்னு.
எல்லாரும் பிரியாணிய உனக்காக பார்த்து பார்த்து சுத்தமா சமைச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க, இந்த தடி அண்ணன் மட்டும் எப்படி சொல்றியான் பாரு, பல்லு விளக்காம குளிக்காம செஞ்சிருக்கேன்னு சொல்றியான். இந்த பிரியாணி எப்படிதான் சாப்பிட தோணும், கசந்து தொலைக்குது. இருந்தாலும் நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன் போரு. தடியனே, பிரியாணியே நல்லா தான் இருக்குதே. சரி சரி, நான் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன், யாருக்கு தேவசம்னே சொல்லு. நானும் அப்பா வந்து பார்க்குறேன், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேன், ஒரு போட்டோ கிட்ட எதுவுமே மாட்டலனே.
அதுவா கருவாயா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ செத்து போயிருவ, உனக்கு தான் தவசம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ உயிரோட இருக்கும் போதே உனக்கு ஒரு தவசத்தை வச்சுட்டா நீ சந்தோஷமா போய் சேருவேல, அதுக்காக தான் உனக்கு தவசம் வைக்கலான்னு கூப்பிட்டேன். இப்போவே உனக்கு பண்டம்லாம் படைச்சாச்சு, இனி நீ சந்தோஷமா போய் சேருவ. நீ சாப்பிட்ருக்கே காளான், இது மரக்காளான்றா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ வாயில நுரத்தள்ளி மண்டையை போட்டு சேர்ந்துருவ பாத்துக்க போய்.
ஐயோ என்னடா சொல்ற, மரக்காலனை கலந்து வச்சுட்டியா? ஐயோ அதை சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துல செத்து போயிருவேனே, நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, எனக்கு வாழணும்னு ஆசை இருக்கு, என் உயிரை பிரிச்சிடாதப்பா.
ஏண்டா நீ உயிரை பிரிச்சாதுன்னா அவர் அமைதியா இருந்துருவாரா? நீ திங்காத தின்னுப்புட்ட, இனி உன் உயிரை அவரே பிரிக்கலனாலும் அதுவே எந்திரிச்சு போயிரும் பாத்துக்க. இனி கொஞ்ச நேரத்துல உன் ஆன்மா உன் முடி கிடி எல்லாம் தானா எந்திரிச்சு போகுதா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்ன வேம வானா, நம்ம கிழவிக்கிட்ட போவோம், அப்பதான் ஏதாவது மருந்து சொல்லு. வேம வானா. இல்லை தடி மட்டும் போயில, என்னல இவங்களுக்கு மரக்காலனை என்ன கலந்து கொடுத்துருக்குற? பிள்ளையில சாப்பிட வச்சு வேணும்னே கொலை பண்ணணும்னு கூப்பிட்டு போனியால, உன்னை சும்மா விட மட்டும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல இல்லை மட்டும் பாரு.
ஏ கிழவி, நான் எங்க மரக்காலனை போட்டேன்? நான் கூட அந்த பிரியாணி இப்போ சாப்பிட்டு தான் வந்தேன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் வேணும்னே பயமுறுத்தணும் தான் அப்படி பண்ணேன். எத்தனை தடவை நீ அழுக வச்சிருப்பானுங்க, இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் அழுக வச்சேன் பாத்தியா? இந்த பயம், இந்த பயம், தடினா பயம்.
இதுக்கு ஒன்றும் உனக்கு குறைச்சல் இல்லை, உன் மகரக்கட்டைக்கு இது ஒன்று தான் குறைச்ச. போலாம் மொத.
இல்லை தடியா, நீ மட்டும் இன்னொரு நாள் என் கையில கடலை உன்னை வச்சுக்கிறேன். என்னை கதற விட்டுட்டேல, இன்னொரு நாள் உன்னைய பாத்துக்கிறேன் பாரு.
போடா போடா, உன் கண்ணுல இருந்து ரெண்டு துளி கண்ணீரை வெளியே வர வச்சுட்டேன் பத்தியா? இதுதான் அந்த தடியங்கிறது. கிளம்பு.
ஐயோ அட கடவுளே, இடிச்சு போட்டானே. அண்ணா எந்திரி அண்ணா, எவன் இந்த காருக்குள்ள உட்காந்துருக்கவே, வெளியே வாடா. எங்க அண்ணனை அடிச்சு போட்டு உள்ள ஒய்யாரமா உட்காந்துருக்கிறியா? ஏ கிழவா, உனக்கு கார் ஓட்டுற வயசா? இந்த வயசுல கார் ஓட்டி என் அண்ணன் உயிர் இப்படி பறிச்சிட்டியாடா. இப்ப எங்க அண்ணனை நீ என்னன்னு பண்ணுவேன்? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணுமேன்னு என்ன பண்ணுவேன்? எல்லாம் கிழவனால.
ஐயோ தம்பிய, நான் அடிக்கவே இல்லைப்பா. அவன் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கும் போதே நாங்கள் காரை நிறுத்திட்டேன்ப்பா. உங்கள் அண்ணே அவனா தட்டி விட்டு தான் விழுந்திருப்பிறியான். நீ அவனை எழுப்பு எந்திரிச்சிருப்பிடியாப்பா. தயவு செஞ்சு என் மேலே பழிய தூக்கி போடாத, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது.
கிழவா, உனக்கு கண்ணு கூட ஒழுங்கா தெரிய மாட்டேது. என் அண்ணனை இடிச்சு போட்டுட்டு நீ அங்கிட்ட நிப்பாட்டுட்டேன்னு போய் சொல்றியா? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இதை நான் கோர்ட்டு வரைக்கும் கொண்டு போறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. கோர்ட்டுக்குள்ள சொல்லி உன்னை ஜெயிலுக்குள்ள தள்ளி நீ ஆயுசுக்கு அங்கேயே இருக்கணும் பாரு.
ஐயையோ அதெல்லாம் வேணாப்பா. இந்த வயசான காலத்தில் நான் ஜெயிலெல்லாம் போய் ஜெயில் வாழ்க்கைலாம் வாழ முடியாது. உன் அண்ணனுக்கு ஏதோ மருத்துவ செலவுனா நான் பார்த்துக்கிறேன்.
என் அண்ணன் உயிரை விலை பேசுறியாடா கிழவா? சரி, அதுக்கு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு வேணும், கொடுத்துட்டு நீ கிளம்பு. இல்லைன்னா உன் மேல புகார் பண்ண வேண்டியதா இருக்குது பாத்துக்க.
சரி சரி, இந்த பையன் செத்து போயிட்டான்னா அப்படியே அடக்கம் பண்ணிடுறியா? நான் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன், அதை வச்சு எப்படியாச்சும் இந்த பையன் செத்து போயிட்டான்னா அடக்கம் பண்ணிடு. வெளியே இந்த செய்தி வரக்கூடாதுப்பா. என்ன?
அவன் கிடக்குறான் பொச்சக்கட்ட பையன். நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் கிழவா. நீ எனக்கு தாராளமா காசு கொடு, நான் அவனை புதைச்சு விட்டு போயிடுறேன். என்ன எந்திரி அண்ணே, அந்த கிழவன் காசு கொடுத்துட்டா இனி நம்ம வீட்டு பக்கம் பார்த்து போலாம். எந்திரி அண்ணே.
ஏ டோமர் கிழவா, சீக்கிரம் பணத்தை கொடுக்க மாட்டா? எவ்வளவு நேரம் மண்ணு தரையில படுத்திருக்கிறது? ஆளை முகரைய பாரு, போயாங்கிட்ட. அட பாவிங்களா, ஏ இருபதாயிரம் ரூபாவும் ஆட்டையை போட்டு போட்டாங்களே. ஏம்மா இளநிமா இளநி, ஏம்மா இளநிமா இளநி, ஓடியா ஓடியா இளநிமா, ஒரு இளநி நாற்பதே நாற்பது ரூபா தான். ஏம்மா இளநி.
என்ன வெள்ளனே, நான் இளநீ கடையை பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வச்சதுலேருந்து இளநீ கடை நல்லா போகுது போல. உன் முகத்திலே அந்த பிரதிபலிப்பு தெரியுதே.
கருவாயா, இளநி கடையில என்னமோ நல்லா தாண்டா போகுது. இருந்தாலும் இதுல வர வருமானம் எனக்கு பத்த மாட்டேங்குது. இந்த இளநியை வச்சே வேற ஏதாவது ஒரு ஐடியாவை குடுறா.
அப்படின்னா எனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுப்பேன்னு சத்தியம் பண்ணு. அப்பனா நான் ஐடியா தரேன். நீ அந்த ஐடியா செயல்படுத்தினேன்னா கண்டிப்பா ஓ இளநீ கடை நல்லா போகும் பார்த்துக்க.
சரி சரி, நான் உனக்கு கேட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்றேன். என் இளநி கடை நல்லா போறதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லு முத.
இங்க பாருனே, நான் சொல்றதை மட்டும் கேளு. இப்போ ஒரு இளநி பாயாசம்னு ஒன்று வித்துக்கிட்டு கிடக்குறாங்க. நீ என்ன பண்ற, இளநி பாயாசத்தை விற்கிற பாத்துக்க. அப்ப இளநில பாயாசமான்னு சொல்லி எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு வருவானுங்க.
ஏண்டா கருவாயா, அந்த இளநீ பாயாசத்தை நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை ஐம்பது ரூபாய்க்கு நான் எப்படா கொடுக்க முடியும்? ஐம்பது ரூபாய்க்கு மேலே போனால் அந்த கிராம மக்கள் எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு அவ்வளோ விலையா, அவ்வளோ விலையெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போறானுங்க. நான் எப்படா அதை விற்க முடியும்?
என்ன லூசு மாதிரி பேசாதனே, நான் சொல்ற மாதிரி செய்யி. வெறும் பாயாசத்தை வீட்டில் செஞ்சுட்டு வந்துட்டு இந்த இளநி ஓடெல்லாம் வச்சிருப்ப பாத்தியா, அதில் ஊற்றி விட்டு குடு. அதான் இளநி பாயாசம் கூட நம்பி குடிச்சு போடுவானுங்க. அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டானுங்கனே. நான் சொன்ன மாதிரி செய்ய, புரியுதா?
ஆகா, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கு கருவாயா. இந்தா ஒரு நிமிஷம் போரு. பாத்தியாடா, நீ சொன்ன மாதிரியே இந்த பாயாசம் பாக்குறதுக்கு கலர்ஃபுல்லா இருக்கு பாத்துக்க. இதை வித்தோம்னா கண்டிப்பா எல்லாரும் இளநீ பாயசம்னு வாங்கி குடிப்பானுங்க லபக்கு லபக்குன்னு.
வெள்ளையனே பத்தாயிரம் ரூபாய் ஆயிடும். மொத காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம். இல்லைன்னு வச்சுக்க இந்த பாயாசம் மட்டும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்க.
என்னப்பா இது இளநீ பாயாசமா? அடடா, எனக்கு ரொம்பவே பிடிக்குமே இளநீ பாயாசம். ஏப்பா எனக்கு ஒன்று கொடுப்பா. ஆமா, இது முதல்ல எவ்வளவு ரேட்டுன்னு சொல்லு. இந்த இளநீ பாயாசம் வெறும் முப்பதே முப்பது ரூபாய் தான். தாராளமா வாங்கி குடிக்கலாம். இந்தாங்க.
என்ன மற்ற இடத்துல எல்லாம் இந்த இளநீ பாயசம் எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு கொடுக்குறானுங்க. நல்ல வேளை நீங்கள் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. சரி கொடுங்க, நாங்கள் வாங்கி குடிக்கிறோம்.
என்னப்பா இது, ஏதோ இளநீ கூட்டில் வெறும் பாயாசத்தை ஊத்துன மாதிரில இருக்குது. இது இளநீ பாயாசம் மாதிரியே இல்லையே கண்ணு. தாத்தா, இது வந்து இளநீ பாயாசம் தான் தாத்தா. முப்பது ரூபாய்க்கு அவ்வளவு தானே தாத்தா கொடுக்க முடியும்? இது பார்த்தா அப்படி தெரியலையாக்கும். இளநீ பாயாசம் உங்களுக்காகவே இளநீ பூரா சுரண்டி போட்டு செஞ்சிருக்கிறேன். நீ என்ன தாத்தா அப்படி சொல்லிவிட்ட?
என்ன நீ சும்மா இரு. இப்போத்தானே நான் சாப்பிட்டேன். ஒரு இளநீ ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு பார்த்துக்க முப்பது ரூபாய்க்கு. இந்த கிழவனுக்கு எங்க அருமை தெரிய போகுது? அண்ணா, பக்கத்துல அந்த சின்ன மல்லி பாட்டி இருக்குல்ல, அந்த பாட்டி சாப்பாடு கடை போட்டிருக்குன்னா ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபா ரேட்டுக்கு போட்டு விற்கிதுன்னா வாங்கி சாப்பிடலாமா? ஏலே சும்மா இல்ல, ஐம்பது ரூபாலாம் போட்டு அந்த சோறை வாங்கி திங்க முடியாது. அந்த கிழவி எந்த குடோனுக்குள்ள போட்டு எப்படி எண்ணத்தை போட்டு செஞ்சுட்டு வருதோ பேச்சாட்டு இல்ல. என்ன ஐம்பது ரூபாய்க்கு வாங்க போறதில்ல. இப்போ நான் சொல்றது மட்டும் கேளு. ஆகா குட்டி கருவாயா, இது கூட நல்ல ஐடியாவத்தால இருக்குது. நீ சொன்னபடியே செய்வோம்ல வாழ. ஆ பாட்டி, இது என்னென்ன சாப்பாடு பாட்டி இருக்குது? விதவிதமாக சாப்பாடாவெல்லாம் இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்கு பாட்டி. எனக்கு ஏதாவது சாப்பாடு நான் முடிவு பண்ணுறேன், கொஞ்சம் போரு. இல்லை குட்டி கருவாயா சீக்கிரம் மாற்றி தொல்ல.
ஏன்டா இதை பார்த்தா உனக்கு தெரியலையா? இது வரட்டி ரைஸ்ரா, நல்லா இருக்கும். எல்லா சோறு இருக்கு பார்த்துக்க. உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்றா கருவாயா.
ஆ இந்த ரைஸ் என்ன ரைஸு? ஆ
ஏடா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? கீழே கீழே குனிஞ்சு புட்டு. நான் என் அப்பா வந்து பார்த்துட்டு இருக்கேன், அங்கே நின்றுக்கிட்டு கீழே குனிஞ்சுக்கிட்டே கிடக்குற.
இல்லை பாட்டி, நீ வயசானவள, உங்ககிட்ட காலில் ஆசீர்வாதம் வாங்கினா நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால தான் ஆசீர்வாதம் வாங்கலான்னு வந்தேன் பாட்டி. நீ ஒன்றும் பயப்படாத. கருவாய் அண்ணா, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சேன்னா நீ வா, நம்ம சாப்பிடுவோம்னா. பாட்டியே ஆளுக்கு ஒரு ஒரு சோறு கொடு. இந்த குசுக்கா இருக்குல்ல, அந்த குசுக்காவை கொடுக்குறியா?
ஆ அதான் கொடுக்குறேன்டா, குசுக்கா நல்லா இருக்கும் பாத்துக்க. இல்லை ரெண்டு தட்டு வாங்கி சாப்பிடு என்ன.
அண்ணா பேப்பரை மாத்திட்டு நீ தாராளமா சாப்பிடண்ணா.
ஆ பாட்டியே, நான் ஒரு சாப்பாடு என் தம்பி ஒரு சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் பாத்துக்க. இந்த பாட்டியே பத்து ரூபா புடி. ஏ கருவாயா, என்னடா பத்து ரூபா கொடுக்குற? ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபா, ஐம்பது ஐம்பது நூறுரூவா ஆச்சு. ஒழுங்கா நூறுரூவா இடுடா. ஆள் முகரையும் பாரு, இவன் நல்லா வயிறு முட்டை தின்னுபுட்டு அஞ்சு ரூபா கொடுப்பாராம். நீ தின்ன சோத்துக்கு அஞ்சு ரூபா போதுமாடா? பாட்டியா, நான் என்ன முட்டாளா? நீ முத போர்டில் என்ன எழுதிருக்கேன்னு பாரு. சாப்பாடு அஞ்சு அஞ்சு ரூபா தான் போட்டிருக்கிற. அப்போ என்கிட்ட ஐம்பது ரூபா வாங்குறியா? இந்த ஊர் மக்கள்கிட்ட நான் கேட்டு போடுறேன் எல்லாத்தையும். ஐயோ என்ன இது அஞ்சு ரூபான்னு இருக்குது? அட கடவுளே, நான் ஐம்பது ரூபான்ல போட்டு வச்சுட்டே ஒரு சைப்பரை காணமேடா. அட கடவுளே.
கிழவி, இங்க ரெண்டு பத்தி ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கி ஏமாந்த பத்தியில நீ கொஞ்ச நேரம் நாங்க இருந்தா முட்டாளாக்கிருப்போம் எங்களையும். அண்ணா பத்து ரூபா கொடுத்துட்டு வாண்ணா, பத்து ரூபாய்க்கு மேல ஒரு ரூபா கூட கொடுக்காத.
இல்லை கருவாயா, நீயாச்சும் புரிஞ்சுக்கல. இது ஐம்பது ரூபா தானே எழுதி போட்டிருந்தேன், சீட்டை யாரும் மாற்றி வச்சுவிட்ட மாதிரி இருக்குல்ல. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறல, எனக்கு ஐம்பது ரூபாய்க்குள்ள என் பொழப்பில் அடிக்காதுல.
பாட்டியே, நான் சரி ஊர் மக்களை கூப்பிட்டுட்டு வரேன், அவங்கக்கிட்டே இந்த நியாயத்தை கேட்போம். அப்படி மட்டும் அவங்க நே- சரின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, இந்த நூறுரூவா உன்ட்ட அப்படியே கொடுத்துட்டு போறேன்.
ஏய் என்னெல்லாம் என் சூழ்நிலை புரிஞ்சு இப்படி ஊரில் கூட்டு வரேன் ஊரில் கூட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ காசே கொடுக்க வேணாம் போல. மொத இந்த குட்டி கருவாய் தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். அப்போவே அடியில் அடியில் என்னமோ பண்ணிக்கிட்டு கிடந்தியா, அப்போவே கவனிக்காம விட்டுப்புட்டச்சே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.